டிசம்பர் 31 மற்றும் 1ஆம் தேதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்க போகிறது. இந்த மாத இறுதி மற்றும் ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே கனமழை மிக அதிகமாக தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறது குறித்து ஏற்கனவே நம்ம பல நாட்களாக அறிவிப்புகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த முறை நம்ம தேதிகள் சொல்லியிருந்தோம், 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் மழை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே நேற்று காலை நேரங்களிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமானதை நம்ம பார்த்தோம். இனி வரும் நாட்கள் எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்க போது, எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும் அப்படிங்கிற மிக முழுமையான தகவலையும் இன்றைக்கு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் பேர் தான் நீங்கள் லைக் போடுறீங்க, எல்லாருமே 100% நீங்கள் லைக் போடணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். சீக்கிரமாக அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேல் ஆகிட்டு இருக்கு. உங்கள் ஸ்க்ரீன்லேயும் நிறைய டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ஆஃபரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்ஸுமே நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து கடைசி வரைக்கும் நம்ம வானிலை அறிக்கை கேளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழியும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் வருகிற டிசம்பர் 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் கனமழையானது அதிகரிக்க போகிறது. ஜனவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதிகள் வரைக்கும் இந்த பலத்த மழையானது கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். அப்படி எங்கெங்க மழை வரப்போகுது இந்த டிசம்பர் இறுதியில் அப்படின்னா, முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்தில் டேட் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய கமெண்ட் வந்து பார்த்தோம், கிட்டத்தட்ட 216 பேருக்கு மேலே தென் மாவட்டத்தில் தேதிகள் சொல்லுங்கள், எந்தெந்த தேதிகளில் எங்களுக்கு வந்து கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் வருகிற டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் கனமழையானது தென் மாவட்டத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதில் குறிப்பாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட போன்ற இடங்களிலும், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குறும்பூர், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதி கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக அதிகரிக்கும். ஒரு சில இடத்தில் மிக கனமழையும் உறுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது.
ஆகவே இப்போ சொல்லக்கூடிய இந்த 3 மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய அந்த 3 மாவட்டங்கள் தென்காசி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி. இந்த 3 மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவுகள் அதிகரிக்கும். அதுக்காக மற்ற இடங்கள்ல மழை பெய்யாதான்னு கேட்டால் மற்ற இடத்துல நமக்கு மழை வரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை உண்டு. மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வரைக்கும் கொடுக்கப்படும். மாத இறுதியில் டிசம்பர் 30ஆம் தேதி டெல்டாவில் மழை ஆரம்பிக்கும். முதல்ல வந்து டெல்டா பக்கம் மழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்திலும் பலத்த மழையானது புரட்டி போடும். டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துட்டோம். தயவு செய்து சொல்லிய தேதிகளில் எச்சரிக்கையா இருங்க. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் டிசம்பர் 30 பிறகு கனமழை அதிகரிக்க வாய்ப்பு. டிசம்பர் 30 காலை வரைக்கும் உங்களுக்கு வானம் மேகமூட்டமாக இருக்கும். பகலில் அவ்வப்போது வெயில் காணப்பட்டாலும் பரவலாக கனமழையும் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். டிசம்பர் 30க்கு பிறகு இந்த கனமழை வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். பெரும்பாலான இடங்களில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் டிசம்பர் 31ஆம் தேதிகளில் அநேக இடங்களில் கனமழையானது கண்டிப்பாக உண்டு. ஜனவரி 1 மற்றும் 2 தேதிகளிலும் இந்த மழை பொழிவு தொடர்ச்சியாக டெல்டாவில் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அடுத்த வருடம் ஆரம்பமே கனமழையுடன் தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 1ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் கனமழை எச்சரிக்கை உண்டு. டிசம்பர் 31 மாலை இரவிலிருந்தே மழை ஆரம்பிச்சிடும். அதனால் அடுத்த ஆண்டு தொடக்கமே நமக்கு மேற்கு தொடர்ச்சியில் மிக சிறப்பான மழை பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. இதன் காரணமாக குற்றாலம் போன்ற அருவிகளில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் அடுத்த வருடம் ஆரம்பமே. அதனால் தயவு செய்து சுற்றுலா செல்கிறது தவிர்த்து கொள்ளுங்க. பெரும்பாலும் தென் மாவட்டத்திற்கு இனி வரும் நாட்கள் மழை உண்டு. எப்போதாங்க இந்த மழைக்கு ஒரு முடிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பொங்கல் வர வரைக்கும் நமக்கு மழை விட்டு விட்டு பதிவாகிட்டே தாங்க இருக்கும். அடுத்த ஆண்டு பொங்கல் தினங்கள் வரைக்கும் உங்களுக்கு மழை பொழிவு தொடர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது படிப்படியாக வலு குறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் பலத்த மழையானது பதிவானதை நம்ம பார்த்தோம். விட்டு விட்டு அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு மிதமான மழை பொழிவு தொடர்ச்சியாக சென்னை உள்ளிட்ட நகர பகுதிகளுமே கூட மழை பொழிவு மேலும் அதிகரிக்கக்கூடும். மிக கனமழையானது வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 30க்கு பிறகு தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். கனமழை எச்சரிக்கை தான், அதாவது அதி கனமழை மற்றும் அதீத கனமழை கிடையாது. மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவி, வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் உள்ளிட்ட இடங்கள் தான் ரொம்ப தீவிரமான மழை பொழிவும் இனி அடுத்தடுத்து வரும் நாட்களில் கண்டிப்பாக இருக்க போது.
தென் மாவட்டத்திலும் பரவலாக கனமழையானது எதிர்பாருங்க. டெல்டாவிலும் மழை சீக்கிரமாகவே நமக்கு தொடங்கிரும். நிறைய பேர் கடந்த சில நாட்களாக மழை வராமல் வெயில் மட்டுமே பகலில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் சீக்கிரமாக எங்களுக்கு மழை வரணும்னு கேட்டிருந்தீங்க. கடலோர மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, உள் மாவட்டத்திலும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பல இடங்களில் ஆரம்பிச்சிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவானது நம்ம பார்த்தோம். அதில் குறிப்பாக நம்ம சேலம் மாவட்டங்கள், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பரவலாக இடைவெளி விட்டு மிதமான மழை பொழிவு தொடர்ச்சியாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு. இந்த டிசம்பர் 28, 29 ரெண்டு நாளுமே தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா மழை வந்து ஓய்வு கொடுத்து காணப்படும். டிசம்பர் 28, 29 தேதிகள் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை ஓய்வு கொடுத்து காணப்படும். அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏதோ மழை வருதுன்னு சொன்னாங்க, ஆனால் வெயில் இவ்வளோ அதிகமாக அடிக்குதேன்னு சொல்லி டிசம்பர் 28 மற்றும் 29 தேதிகளில் வரக்கூடிய வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா 30ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு தொடங்க ஆரம்பிச்சிடும். 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று வரைக்கும் மழை தொடரும். நாளை முதல் இயல்பு நிலை முழுமையாக திரும்பும். பகல் நேரங்களில் வெயில் வர வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றைக்கு மட்டும் பகுதியாக சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. நாளை முதல் வட தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் இயல்பு நிலை திரும்பிடும். 28, 29 தேதிகளில் மழை எதிர்பார்க்கவே முடியாது. மழை பொறுத்தவரை மிக குறைவாகவே இருக்கும். டிசம்பர் 30, 31லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை தீவிரமாகி ஜனவரி 1 மற்றும் 2ஆம் தேதிகளிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும் நண்பர்களே. அதனால் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் பரவலாக மிதமான மழை எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் நாளை முதல் இயல்பு நிலை திரும்பிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திலும் இன்று ஒரு நாள் மட்டும் விட்டு விட்டு பரவலான மழை பொழிவு கிடைக்கும். நாளை முதல் படிப்படியாக இயல்பு நிலையும் திரும்ப வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மிக கனமழையினுடைய தீவிரம், கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 30க்கு பிறகு படிப்படியாக அங்கேயும் நமக்கு மழை பொழிவுகள் ஆரம்பிக்கும். அதனால் வெறும் வட தமிழ்நாடு மட்டும்தான் மழை பெய்யும் அப்படிங்கிறது கிடையாது. தென் தமிழ்நாட்டிலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் தொடர்ச்சியாக கனமழை வந்து எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.